சண்டே ஒரு நாள் வரல, உங்ககிட்டலாம் பேச முடியல, அச்சச்சோ அப்படின்னு பயங்கர ஃபீலிங்ஸாக இருந்தா வெயிட் பண்ணுங்க, 2 நாளுக்கு சேர்த்து வச்சு கண்டென்ட்டை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சிலர் கண்டென்ட்டுகளை வந்து வாரி வழங்கிட்டு இருக்காங்க. அதுல இருந்து ரொம்ப முக்கியமான சில விஷயத்தெல்லாம் பொறுக்கி போட்டு எடுத்துட்டு வந்து யார் அது டிங்குன்னு. ஓகே போலாமா, எங்கேருந்து போறது?
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேலே ஏத்துனா போ.
அதுல இருந்து சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அப்படியே அள்ளி போட்டு கொண்டு வந்திருக்கேன். Welcome to the show day today with me DD. And இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுல டாப்பா இருக்க விஷயங்களை பார்க்கலாமா? சிரிக்கணும், மூஞ்சி அப்படி உருன்னு வச்சா நான் நல்லா பண்ணலன்ற மாதிரி இருக்கு. நேத்து annamalai அவர்கள் பயங்கர கோவமா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட் என்னவா இருக்கும் நான் சொல்றேன், என்னன்னு கேளுங்க. திருச்சி உறையூர்ல வந்து ஒரு பெரிய ஒரு டிராஜடிக்கான சம்பவம் வந்து நடந்திருக்கு. கேட்கறதுக்கே அட பாவிங்களா இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. என்னன்னா, குடிநீர் குழாயில வந்து கழிவு நீர் கலந்து அந்த தண்ணி ரொம்ப மாசுபட்டு வந்திருக்கு. இதை குடிச்ச நிறைய ஊர் மக்கள் அங்க இருக்கவங்க அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 50 பேருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. அதுல நேத்து 4 வயசு சிறுமி உட்பட 3 பேர் பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. ஸோ இதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலா அந்த கழிவு நீர் குழாயில அடைப்பு ஏற்பட்டிருக்கு, அது வந்து குடிநீரோட கலந்துருக்கு. அது தெரியாம மக்கள் குடிச்சதுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. நாங்க நிறைய வாட்டி இந்த அடைப்பு பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணோம், ஆனா யாருமே அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. மாநகராட்சி ஆணையரா இருக்கட்டும் யாருமே பெருசா எடுத்துக்கவே இல்லைன்னு மக்கள் ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் சுகாதாரத்துறையில இருந்து வந்து இந்த தண்ணியோட சாம்பிள்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை டெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா கிடையாதுங்க, ஊர்ல திருவிழா நடந்திருக்கு 1 மந்த், அந்த 1 மந்த்ல அந்த சாப்பாடு தான் வந்து ஒவ்வாமை ஏற்பட்டு மக்கள் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அண்ட் அந்த குழந்தையுமே ஏதோ ஒரு ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ட்ரீட்மெண்ட் சேராம போய் தான் அந்த குழந்தை இறந்து போயிருக்காங்க. அண்ட் இந்த தண்ணியை ஆராய்ச்சி பண்ணதுல முதற்கட்ட ஆய்வுல தண்ணி சுத்தமா தான் இருக்கு, தண்ணியில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற ஒரு ஆய்வையும் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா தான் annamalai அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தப்பு பண்ணவங்களை காப்பாத்துறதுக்காக இப்படி டிசைன் டிசைனா ஏதாவது ஒரு பதில் சொல்றதை விட்டுட்டு இப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா குடிநீர்ல தான் பிரச்சனைன்னு சொல்லி மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியுமே நீங்க அது மேல எந்த கேஸும் எடுக்கல, எந்த நடவடிக்கையுமே எடுக்காம விட்டுட்டீங்க. ஆனா இப்ப என்னடானா ஃபுட்டு தான் சேரல, அதனாலதான் உங்களுக்கு இப்படி ஆயிருக்குன்னு சொல்றீங்க. இதுல வந்து மக்களுக்கு சுத்தமான குடிநீர் கூட வழங்க முடியல, ஆனா கேட்டா நீங்க வந்து மாடல் அரசுன்னு சொல்றீங்க. இதே மாதிரி சம்பவம் பல்லாவரத்துலயும் நடந்திருக்கு. அந்த விஷயத்திலயும் 3 பேர் இறந்து போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான தெளிவான பதிலை நீங்க கொடுக்கவே இல்லை. அதோட ரிப்போர்ட்டா இருக்கட்டும், இல்ல இறந்து போனவர்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டா இருக்கட்டும், எதையுமே வெளியே கொண்டு வராம மறைச்சு நீங்க சேஃபா தான் இருக்கீங்க. சோ மக்களோட உயிர் என்ன உங்களுக்கு அவ்வளோ மலிவானதா போச்சா அப்படின்னு அவர் பயங்கர கோவமா பேசியிருக்காரு. அண்ட் முக்கியமா அவர் சொல்றது, இறந்து போன மக்கள் அண்ட் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா நீங்க வந்து நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இதுக்கெல்லாம் நிவாரணம் கொடுப்பாங்களா? வேற ஏதாவது தண்ணி குடிச்சு இறந்து போனா 10 லட்சம் வரைக்கும் கூட நிவாரணம் கொடுப்பாங்க.
சரி, ஓகே, இதுதான் பெரிய விஷயமா இருக்கு, இப்படி கூட நடக்குமா அப்படின்னு யோசிச்சா இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு, நான் சொல்றேன். ஒரு பக்கம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வெள்ளூர் குடியாத்தம் பகுதியில மக்களுக்காக பேருந்து நிழற்குடை வந்து கட்டியிருக்காங்க. கட்டி ரொம்ப நாள்லாம் இல்ல, 2 நாள் தான் ஆச்சு. அந்த 2 நாள்ல அந்த பேருந்து நிழற்குடை வந்து பேருந்து கீழே விழுந்திருக்கு. இது மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நைட்டோட நைட்டா பூசு வேலையெல்லாம் பார்த்திருக்காங்க. இன்னும் தேர்தல் வர்றதுனால இந்த 2 நாள்ல வேலையெல்லாம் நடந்திருக்கு. ஒருவேளை தேர்தல் வராம இருந்திருந்தா அவ்வளவுதான், அதை அன்னியோட மறந்துருப்பாங்க. பரவாயில்ல, ஏதோ பண்ணியிருக்காங்கப்பா, சூப்பர். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் கடலூர் காட்டுமன்னார் கோவில்ல ஒரு 7 வயசு குழந்தைக்கு சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் பாலியல் சீண்டல் பண்ணதா ஒரு 85 வயசு முதியவரை கைது பண்ணியிருக்காங்க. சரிம்மா, அவர் பண்ணாரு, அதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம், நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் சட்டம் கடுமையாக்கப்படல? போக்சோல கைது பண்றாங்க, போக்சோல கைது பண்றாங்க, இதுதான் வருதே தவிர அவங்களுக்கு என்ன ஆச்சு, பனிஷ்மெண்ட் கிடைச்சதா இல்லையா, அவங்க திருந்தினாங்களா இல்லையா, சட்டம் கடுமையாக்கப்பட்டுச்சா இல்லையான்னு கேட்டா எதுவுமே இல்லை. அதான் ரியாலிட்டியா இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்போம், சாக்லேட் கொடுத்தா வாங்கிராத, அது ரொம்ப ஏதாவது பண்ணிருவாங்க அப்படின்னு. ஆனா பெரியவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்க மாட்டோம். சட்டம் என்னதான் பண்ணுது? மாநிலத்துல இவ்வளோ சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்க, எங்கப்பா நம்மளோட அரசை காணோம், இதுக்கெல்லாம் பதில் சொல்ற ஆளுங்களே காணோமே அப்படின்னு யோசிச்சா அவங்க இன்னும் சூப்பரா ஒரு பக்கம் வேற ஒரு விஷயத்துக்கு கண்டென்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சம்பந்தமே இல்லாம பேசுறீங்களேன்ற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்திருக்கு. திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர்ல திமுக வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்புல மத்திய அரசை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் அது ஒண்ணுதான். நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் எவ்வளவு சம்பவங்கள் நடந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், மத்திய அரசை எதிர்ப்போம். ஏன் எதிர்க்கிறீங்கன்னு கேட்டா அது அவங்களுக்கே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச 3 விஷயம், ஒண்ணு நீட் எதிர்ப்பு, இன்னொன்னு ஹிந்தி திணிப்பு, இன்னொன்னு காசு தரல. இதுக்காக தான் போராட்டம் பண்றாங்க. சரி, ஓகே, இந்த போராட்டமாவது கரெக்டா பேசுறாங்களா? எவ்வளவு பிரச்சனை வருது, அவங்க எப்படியும் கண்டுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். பட் அந்த போராட்டத்திலேயாவது அவங்க கண்டென்ட்டை கரெக்டா பேசுறாங்களான்னு பார்த்தா கிடையாது. அவங்க பேசுறது சம்பந்தமே இல்லாத ஒரு கண்டென்ட்டா தான் இருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காங்கன்னா,
இந்த தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா, தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல? அந்த பாட்டுல ஒரு ஆண் குரல் பெண் குரல் பாடு கேட்டிருப்பீங்கல்ல? அந்த ஆண் குரல் யாரோட குரல்? இவரோட குரல், விஜயோட குரல். அந்த பெண் குரல் யார் குரல் தெரியுமா? அவங்க அம்மா குரல். அது ஒரு ஐட்டம் சாங், ஒரு குத்தாட்ட பாட்டு. ஒரு மகனும் அம்மாவும் ஏங்க கொஞ்சம், அதாவது வேறொரு பெண்ணோடு சேர்ந்து பாடுவதற்கு கூட அருகதையற்ற பெண்களை இழிவு செய்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டை அப்பா என்ன பண்றாரு? ஆபாச பாட சீன் வச்சு பையனை நடிக்க வைக்கிறாரு. அந்த பக்கம் ஆபாச பாடல் வரிகளை அம்மாவும் மகனும் சேர்ந்து பேசுறாங்க. உன் குடும்பமே ஒட்டுமொத்தமா ஆபாச குடும்பம்.
அந்த போராட்டத்துல திமுக சிறப்பு பேச்சாளர் மணிமாறன் வந்து ஒரு சூப்பரான கண்டென்ட் வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. யாரை வந்து வம்பிழுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களை தான். 90ஸ்ல வந்து அவர் சங்கீதாவோட ஒரு சங்கீதாவா சங்கவியா, ஐயோ 90ஸ்ல விஜய் அவர்கள் சங்கவின்ற ஒரு ஹீரோயினோட ஒரு படம் நடிச்சாங்க. அது பயங்கர 18+ ஆன படம். அதுல ஒரு பாட்டு ஒண்ணு வரும், தொட்ட பெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா. எனக்கு பசிக்க ஆரம்பிக்குது, சரி விடுங்களேன். அந்த பாட்டை யார் சேர்ந்து பாடியிருக்காங்க அப்படின்னா விஜய் அவர்களும் அவர்களோட அம்மா சோபாவும் தான் சேர்ந்து பாடியிருக்காங்க. ஒரு அம்மாவும் பையனும் பாடுற பாட்டா இது? ஒரு அப்பா வந்து ஒரு பையனை வச்சு இப்படியா 18+ படம் எடுப்பாரு அப்படின்னு வந்து பயங்கரமா சாடி இருந்தாரு. இந்த மாதிரி ஆபாச படங்கள்லாம் எடுத்த நீங்க எப்படி வந்து சமூக நாகரிகம் பத்தி பேசுறீங்க அப்படின்னு நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த கேள்வி கேட்கிறப்ப நமக்கே அப்படியே ஒரு மாதிரி சிலுத்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறியலான் இருக்கு. ஆனா என் மைண்ட் வாய்ஸ் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் எல்லாமே பாதிப்படைஞ்சிருக்கு. குடிக்கிற குடிநீர்ல இருந்து, போக்குவரத்துல இருந்து, பெண்கள் பாதுகாப்புல இருந்து இவ்வளோ சம்பவங்கள் நடக்கிறப்ப உங்களுக்கு அதுதான் பிரச்சனையா தெரியுது இல்ல? சமீபத்திய மேடை பேச்சுல முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எப்பவுமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பதில் அளிக்கிற விதமா annamalai வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. நீங்க வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்லைங்க, அவுட் ஆஃப் கான்டாக்ட், மக்களை விட்டே சம்மந்தமே இல்லாத ஒரு கான்டாக்ட்ல இருக்கீங்கன்னு போட்டிருந்தாங்க. இப்ப நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்த்தா உண்மையாலுமே மக்கள் கிட்ட இருந்து அவுட் ஆஃப் கான்டாக்ட்ல தான் இருக்காங்க போல இருக்கு. waqf சட்ட திருத்த மசோதா சமீபத்துல அமல்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கு supreme court ஸ்டே விதிச்சிருந்தாங்க. நாங்க வந்து திரும்ப சொல்ற வரைக்கும் நீங்க அந்த சட்டத்தை பத்தி எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற வகையில. அதுக்கு துணை ஜனாதிபதி எல்லாமே நீங்களே முடிவு பண்ணிட்டு அப்புறம் நாங்க எதுக்குங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருந்தாங்க. அதுக்கே வந்து போன வாரம் பயங்கர trending ஆச்சு. ஓ, துணை ஜனாதிபதி வந்து சுப்ரீம் கோர்ட்டே கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்கப்பா, எல்லாரும் வந்து சுப்ரீம் கோர்ட்டை கொஸ்டின் பண்றாங்க அப்படின்னு போன வாரம் சென்சேஷனல் டாபிக்கா இருந்துச்சு. அதை தொடர்ந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த பாஜக எம்பி nishikant dubey என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியால நடக்கிற மொத்த சிவில் வாருக்கும் காரணம் supreme court தான், அதுவும் முக்கியமா chief justice sanjiv khanna தான் டைரக்டாவே போட்டு தாக்கியிருக்காரு. சட்டம் எல்லாத்தையும் நீங்களே கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்போ பார்லிமெண்ட்டை வந்து ஷட் டவுன் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி டைரக்டாவே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு பக்கம் சிலர் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டே கேள்வி கேட்கறீங்களா, அது முக்கியமா ஒரு ஜட்ஜையே நீங்க டார்கெட் பண்றீங்களா அப்படின்னு கேட்கிறப்போ இன்னொரு பக்கம் நிறைய பேர் வந்து I stand with நிஷிகாந்த்னு சொல்லி அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு நேஷனல் சிவில் சர்வீசஸ் டே. அதை தொடர்ந்து முன்னாள் சிவில் சர்வெண்ட் மற்றும் முன்னாள் மாநில பாஜக தலைவரான annamalai அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அண்ட் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அவருடைய வாழ்த்துக்களை அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருக்காரு. இருங்க இருங்க இருங்க, இப்போ சுட சுட ஒரு ஹாட் நியூஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ சட்டமன்றத்துல முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசின ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அதிமுகவை பார்த்து அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. முக்கியமா இபிஎஸ் பார்த்து, நீங்க நீட்டை ரத்து பண்ணாதான் நாங்க உங்க கூட கூட்டணி வைப்போம் அப்படின்னு பாஜகவை பார்த்து உங்களால கேட்க முடியுமா, அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? அதான் கேள்வி.
இந்த வீடியோ ஒரு பக்கம் வைரல் ஆயிட்டு இருக்கு. கர்நாடகாவுக்கும் தமிழகத்துக்கும் இந்த காவிரி தண்ணீர் பிரச்சனை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்ப மேகதாதுல அணை கட்ட போறாங்கன்றதும் இன்னும் ஒரு பெரிய சென்சேஷனலான விஷயம் தான். நீங்க இந்த காவிரி பிரச்சனையை சரி பண்ணாதான் உங்க கூட கூட்டணி வைப்போன்னு ஏன் திமுக காங்கிரஸை பார்த்து சொல்லக்கூடாது அப்படின்னு நான் கேட்கலங்க, கமெண்ட்ஸ்ல நெட்டிசன்ஸ் கேட்கறாங்க. ஆனா இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, எப்ப பாரும் திமுக வாயிலிருந்து வரக்கூடிய ஒரே வார்த்தை பாஜக பாஜக, அதையும் தாண்டி தவெக. எப்போதான் மக்கள் பிரச்சனையை பார்ப்பாங்க, மக்கள் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன தேவைன்றதை எப்போதான் பார்ப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷனுக்கு 2 மாசம் முன்னாடி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம எல்லாத்தையும் நம்புற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுவாங்க. ஜாஃபர் சாதிக் முதல்ல திமுகல இருந்தாங்க, அதுக்கப்புறம் அவர் போதைப் பொருள் வழக்குல கைதானாரு, அதுக்கப்புறம் கட்சியில இருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப கட்சியில இருக்காரா இல்லையான்னு தெரியல. ஆனா இப்போ ஜாஃபர் சாதிக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் ஒண்ணு, இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் கேள்விப்படுறப்பதான் லைட்டா அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. நம்ம சென்னை வண்டலூர்ல இருக்கக்கூடிய தமிழக உடற்கல்வி மற்றும் விளையாட்டு கல்லூரியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பேராசிரியர் ஒருத்தர் ஒரு மாணவியை கர்ப்பமாக்கிட்டு கருக்கலைப்பு செய்யறதுக்கும் உதவி செஞ்சிருக்காரு. அந்த மாணவிக்கு அதிக ரத்தப்போக்கானதுனால அவங்கள இப்ப வந்து மருத்துவமனையில அனுமதிச்சு ட்ரீட்மெண்ட் எல்லாமே போயிட்டு இருக்கு. போன மாசம் தான் இவருக்கு கல்யாணமும் ஆயிருக்காமா. இப்போ அந்த பேராசிரியரை கைது பண்ணியிருக்காங்க. பெண்கள் மேற்படிப்பு படிக்கிறதுன்றதே இப்போ சமீபத்துலதான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதை கேட்கறதுக்கு ஹாப்பியா இருக்குன்னு நினைக்கிறதுக்குள்ள ஒரு அரசு கல்லூரியிலேயே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். கண்டிப்பா இதுக்கு கவர்மெண்ட் ஒரு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். ஓப்பன் ஏஐ நிறுவனத்தினுடைய CEO சாம் வந்து ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்காரு. ஏஐ வந்ததும் தான் வந்துச்சு, எனக்கு அதை பண்ணி கொடு, இதை பண்ணி கொடு, கவிதை எழுதி கொடு, அப்படி இப்படின்னு போட்டு நம்ம டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ளீஸ், thank you இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நீங்க இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றது மூலமா மின்சாரத்துக்கு கோடிக்கணக்கான டாலர்ஸ் வந்து செலவாகுது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா ஒரு ஆர்டரா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டா மட்டும் போதும். ரொம்ப பணிவா கேட்கிறேன் அப்படிங்கிற பேர்ல இந்த ப்ளீஸ்ன்னு சொல்றது, தேங்க்யூன்னு சொல்றது, இதெல்லாம் தயவு செய்து தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்னப்பா, இன்னைக்கான பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு. பஞ்சாயத்தெல்லாம் பேசுறோம், தீர்ப்பு தான் வரமாட்டேங்குது. சரி, தீர்ப்பும் வரும்னு வெயிட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு, இன்னும் என்னென்ன விஷயம்லாம் நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye from DD.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.